உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இப்போ கடுமையான வெப்பத்தை தாங்கிட்டு இருக்கிறோம். மழைப்பொழிவு இல்லை. பவானியாரும் பில்லூர் டேமுமே வத்தி போச்சு. மனசு சங்கடமாக இருக்குது. நம்ம வாழ்கிறப்போ இந்த மாதிரி நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இதைய சரி செய்யணும்னா நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை அது. வெளி உலகத்திலிருந்து இங்கே வரமாட்டாங்க சரி செய்கிறதுக்கு. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருத்தரும் அதை கையில் எடுக்கணும். அப்போ தான் வருங்காலத்தில் நாமும் நமது சந்ததியரும் வாழ முடியும். அதை கவனமாக பார்த்துக்குங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்? மரம் நடணும், செடி வளர்க்கணும். இப்போது ரோடு போடணும்னு சொல்லி ரோட்டில் ரெண்டு பக்கம் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டிட்டோம். விவசாயம் செய்ய முடியாதனால நிறையா விவசாயத்தை ஃப்ளாட் போட்டு விற்றுட்டோம். ஆக மொத்தம் அந்தளவுக்கு பசுமையை அழிச்சிட்டோம், மாசம் உருவாக்குறோம். இப்படி போனதுனால தான் இந்த நிலை வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நிறையா தன்னார்வலர்கள் மரம் நடுறதுக்கு முயற்சி பண்ணி வச்சிட்ருக்கிறாங்க. அப்படி குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கடந்த முப்பத்தேழு வாரத்துக்கு முன்னாடி குறிச்சிக்குளத்தில் மரம் நடுறதுக்கு முயற்சி பண்ணணும். மாநகராட்சியுடைய உதவியோட சொட்டு நீரெல்லாம் போட்டு தயார் பண்ணணும். ஆனால் அது ஒரு சேலஞ்சான விஷயங்க. அந்த சொட்டு நீர் போடுறதும் அட சரியாக உடஞ்சி தண்ணி பைப்பில் வராமல் சரியாக பாயாமல் ரொம்ப சிரமப்பட்டோம். அதுக்கு என்ன பண்ணோம், எங்கள் பொருளாளர் கோபாலோட வீட்டிலிருந்து ஆட்டோவில் தண்ணி பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்து ஒவ்வொரு செடியாக தண்ணி விட்டோம். இப்போ ஒரு ஆறு மாதமாக காப்பாற்றி ஒரு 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 இரநூறு மரங்களை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். நிறைய பேர்த்துக்கிட்ட நாங்கள் சொன்னோம், வாங்க எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறையா மரம் நடலான்னு. ஆனால் யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லை. இந்த வெப்பத்தை பார்த்தாவது இன்னும் கொஞ்சம் உணருங்க. குறிச்சிக்குளத்தில் இன்னும் நிறையா மரங்கள் நட தேவை இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் தீவுத்திடல் உருவாக்குனப்போ அங்கே போட்டில் போய் ஒரு ஆயிரம் மரங்கள் நட்டினோம். பார்த்தீங்கன்னா இப்போ அது ஒரு காடு மாதிரி உருவாகியிருக்கு. அதுதான் மேகங்களை கிரியேட் பண்ணும். பசுமையை உருவாக்குனா தான் நாம் மழைப்பொழிவை பெற முடியும். நீங்கள் பாருங்கள், நாங்கள் அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு ட்ரீ கார்டெல்லாம் வச்சுருந்தோம்.
சப்போர்ட் பண்ணலைன்னா பரவாயில்லைங்க, ட்ரீ கார்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாடை விட்டு அதை கடிக்க வைக்கிறாங்க. நாங்கள் இதில் வந்துட்டோம்னா மாடு போய் அது மேய்ஞ்சிருது, வளர்றது தடைபடுது. இது எல்லாம் தாண்டியும் கூட இப்போ ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி மரம் வந்திருக்குது. அது மட்டுமா, குப்பை கொண்டு அந்த மரத்திலே போடுறாங்க, மரத்துக்குள்ளேயே. நீங்கள்லாம் போனால் தெரியாது அந்த இடத்துல மரம் இருக்கிறதுன்னு. ஏன்னா அந்த மாதிரி நிலையை அங்கே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு வாரம் ஊற்றிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாநகராட்சியிலேருந்து வர்றவங்க அந்த குப்பையை அந்த செடிக்குள்ளேயே வச்சு தீப்பற்றி வச்சிடறாங்க. செடி கருகி நிற்குதுங்க. சில பேர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறவர், நாங்கள் ஃபோன் பண்ணால் வந்து அவர் கம்பெனிலேருந்து தண்ணியை எங்களுக்கு கொடுப்பாரு, நாங்கள் கொண்டு வந்து ஊற்றுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் எங்களுக்கு உதவிக்கரம் கொடுங்கள். எங்களுடைய சிரமத்தை உணர்ந்துட்டு இனிமேலாவது நீங்கள் வாங்க, நிறையா மரங்களை நடலான்னு நாங்கள் இந்த தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக மரங்களை உற்பத்தி பண்ணலான்னு ஒரு திட்டம் வகுத்துட்ருக்குறோம். அப்போ உங்கள் பேரை கொடுங்க, வாரத்தில் ஒரு நாள் வாங்க, இந்த பூமிக்காக நாம் முன்னாடி நின்று அந்த செயலை செய்வோம். இல்லைன்னா வாழ முடியாதுங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வெயில் எப்படி இருக்குது, நீ வருஷம் வருஷம் வெயில் அதிகமாச்சுன்னா எப்படிங்க வாழ்றது? இதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும் இல்லைங்க, நாம தானே பண்ணணும். தயவு செய்து இந்த மரங்களை நடுறதுக்கு இன்னும் பல கரங்கள் தேவைப்படுது. வாங்க, நாம் நம்ம பகுதியில் இருக்கிறத சரி பண்ணுவோம். பல பகுதியில் தன்னார்வலர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற நீங்கள் அவசியம் வாங்க. இன்னொன்று, குறிச்சி குளத்துக்கு தண்ணீர் வர்றதுக்கு ஜூன் மாதம் மழை பொழிஞ்சால் தண்ணி வரும். அந்த வாய்க்காலை சுத்தம் பண்ணணும். அதுக்கு ஜேசிபி உதவி தேவை இருக்குது. அது யாராவது ஸ்பான்சர் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க. மற்றொன்று, இன்னும் முப்பது பர்சன்ட் அந்த மாச்சம்பாளையம் ஸ்கூல் ஒட்டுமாற இருக்கிற குளத்தில் தூர்வாரி மண் எடுக்கணும். அதுக்கு மாநகராட்சி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் மழை பொழிவு இருக்கிறப்போ குளத்தை நிறைக்க முடியுங்க. அந்த டேமெல்லாம் கூட வத்துனப்போ நம்ம குறிச்சி குளத்தில் இன்னும் தண்ணி நிற்கிது, பாதி அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னா திட்டமிட்டு நாம் அதை குளத்தை நிறைச்சது தான் அதுக்கு ஒரு காரணம். அங்கே தண்ணி இருந்தால் அப் டு கிணத்துக்கடவு வரைக்கும் நிலத்தடி நீர் பெருகுங்க, போரில் தண்ணி வரும். தயவு செய்து இயற்கையை பாதுகாப்ப உங்களுடைய கரங்களை கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பெரிய விழா இங்கே எடுக்க போகிறோம். அதில் ஒவ்வொருத்தரையும் பாராட்டுறோம் நம்ம. அதுதான் நம்ம நீண்ட கால ஒரு கனவு. ஆ
அண்ணா வாங்கண்ணா.
வாங்க, பரவாயில்ல, வாங்கண்ணா.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம். நம்ம எல்லாரும் வெற்றியோட சின்னம் பின்னாடி அடர்ந்த காடு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம எல்லாரும் சேர்ந்து வச்சது ஒரு எண்ணூறு மரம் கொண்டு வச்சோம். கொண்டு வந்து இரநூறு முந்நூறு வச்சுருக்கோம். பாக்கி ஐயா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லா இடத்துலையும் எங்கள் மற்ற எண்ணூறு மரம்.
ஒரு ஆயிரம் மரம் நம்ம வச்சிருக்கோங்க.
ஆமாம், அதுவும் இந்த படகுல போய் பண்ண வச்சோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய பணிகள் இருக்கு, சொன்னா நிறைய சொல்லிட்டு இருக்கணும்.